Om Sairam. என் அன்பு குழந்தையை, சட்டென என் நெற்றியை தொட்டுவிடு தங்கமே. வரும் ஜூலை ஒன்னில் உன் கையில் ஒன்று கிடைக்கும். உன்னை தேடி வரப்போகிறது தங்கமே. என் செல்வமே, வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடம் என்னன்னு தெரியுமா? உன் கஷ்டத்தை நீ மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். யாரும் அதை பங்கு போட்டுக் கொள்வார்களா? இல்லையே. இந்த பக்கமே தலை காட்ட மாட்டார்கள். இதுதானே யதார்த்தமானது. நீ நம்பிக்கையோடு இருந்தால், பொறுமையோடு இருந்தால் கஷ்டத்திலிருந்து விரைவில் வெளியே வந்து விடுவாய் தங்கமே. வாழ்க்கையில் உள்ள ச தருணங்கள் ஏன் எப்படி என்ற கேள்விகளும் எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்களும் வந்து கொண்டுதான் இருக்கும். அதுவும் என் பிள்ளையான உனக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. குடும்பத்தில் எழுகின்ற அவ்வப்போது குட்டி குட்டி சண்டை சச்சரவுகளால், சின்ன சின்ன விவாதங்களால் அமைதி இழந்து தவிக்கிறாய். தேவையில்லாத விவாதங்கள் உன் மனதை மிகவும் பாதிக்க வைக்கிறது. இது எல்லாத்தையும் சகித்து கொண்டிருக்கிறாய், அனுசரித்து கொண்டும் செல்கிறாய். நீ அனுசரித்து போகலைன்னா அதனால் ஏற்படும் கூச்சல் குழப்பம் உன்னை பாதிக்க வைக்கும் என்று நீ தெரிந்ததுதான். இப்போது நான் சொல்வதை பொறுமையாக கேள். உன் பல நாள் புலம்புக்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் பல நாள் சோகத்திற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. தங்கமே, ஜூலை ஒன்னில் நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. அனைத்தும் நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி சேரும் வரும் நேரம் வந்துவிட்டது. அந்த நாள்தான் உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகுது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகுது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் கிடைத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யப் போகிறேன். என் நெற்றியை தொட்டு விட்டாய். பின் என் பிள்ளைக்கு எப்படி நான் ஒளி கொடுக்காமல் இருப்பேன்? எதிர்பார்த்து கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடிவிடு, தப்பே இல்லை. ஆனால் என் பிள்ளையான நீ பயந்து மட்டும் ஒளியக்கூடாது. எதற்காகவும் பயப்பட அவசியமே இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவே இல்லை. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடும் அத்தனை அற்புதமான சுகங்களும் கிடைக்கும். என்னை நீ புரிந்து கொள்வாய். அப்போது திரும்பிய வாழ்க்கையை புரிந்து கொண்டு பின் அதை ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விடுவாய். இனி கவலை எதற்கு? எதற்கு இந்த வீணான பயம்? நான் இருக்கிறேன். எவ்வளவு வேதனைகள் துக்கங்களை கடந்து வந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும்.
நீ வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு தருவேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாயே. இப்போது சந்தோஷம்தானே உனக்கு? நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. ஏன்னா நீ என் பிள்ளை, என் செல்ல பிள்ளை, என் தங்கப்பிள்ளை. உனது கர்ம பலன்களின் வீரியம் குறையும் நேரத்தில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது பார். நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய மட்டும் செய்து முற்பட்டு விடாதே. உன் அப்பா உன் கூடவே நான் இருக்கிறேன். அனைத்தும் தேவையில்லாத அனைத்தும் உன்னை விட்டு நீங்க போகிறது. நீ மாறப்போகிறாய். உனது வாழ்க்கை தரம் எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்று பார். பொறுமையாக இரு, பொறுமையாக இரு தங்கமே. இந்த சாயினுடைய முழு ஆசீர்வாதம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் தங்கமே. நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும், தேடி வரும் தங்கமே. கண்மணியே, சத்தியத்தை எதிர்நோக்கி இருக்கும்போது உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் என்னைக்கும் சத்தியம் தோற்காது. ஏன்னா உண்மைங்கிறது என்னைக்காவது ஒரு நாள் வெளிவந்தே ஆகும். இதுதானே உண்மையான உண்மையான சரியான பலம் தங்கமே. சத்தியமும் உண்மையும் சூரியன் மாதிரி. அதை பொய் என்ற மேகம் எவ்வளவு வேண்டுமானாலும் மறைக்கலாம். ஆனால் ஒரேடியாக உண்மையை மறைச்சிட முடியாது. ஒதுக்கப்பட்ட குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னால் யாருக்கும் எப்பவும் எதுவும் கிடைச்சதில்லைன்னு நீ பொறுமையோடு இருக்கணும். அப்ப அதுதான் முக்கியம்னு நினைச்சுக்கோ. நீ செஞ்ச செயல்களோட பலன்தான் உன் வாழ்வின் பானை. வீடு, வாசல், சொந்தம் எல்லாம் எப்போதுமே நிலையில்லாதான். ஒவ்வொரு நாளும் நீ நல்லதை நடத்தினால் வாழ்க்கை வெற்றியாக அமையும். இங்கு பிறந்து விட்டாய் என்றால் மனுஷனாக அவதரித்த அந்த பகவானே நிறைய பரீட்சைக்கு பதில் சொல்லியிருப்பார். அதனால எதுக்காகவும் எதையும் பார்த்து கலங்காதே. உனக்கு நடக்கணுன்றதுக்காக தங்கமே, உனக்கு நடக்கணுன்றதுக்காக தான் நல்லது நடந்தே தீரும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு நடக்குங்கிறது நல்லதாகத்தான் நடந்தே தீரும். யார் என்ன செய்தாலும் சரி, அதை தடுக்க முடியாது. நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையை புதுப்பிக்கப் போகிறேன். உன் சாயப்பா உன்னை பெருமை சேர்க்கப் போகிறேன். என் பிள்ளை என் நெற்றி ஒளியை தொட்டு விட்டது. உன்னை பெருமை சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பதட்டம் அடையாதே. உன் கவலைகளை நான் நிச்சயமாக போக்கிவிடுவேன் முழுவதுமாக. உன்னிடம் கசப்பான துன்பம் நெருங்கிட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
நீ பிறர் முடியாது என்று சொன்னால் வாழ்வில் முடங்கி விடுவாய் என்று நினைக்காதே. நீ முடங்கி விடாதே. முடியாது என்று அவர்கள் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும். பின் பல வாய்ப்புகளை தவற விட்டு விடுவாய். முடியும் என்று சொல், உன் ஆழ் மனதில் பதிய வைத்துக்கொள். முடியும் என்ற சொல்தான் உன் மனதில் இருக்கணும். முடியாது, இல்லை, மாட்டேன் என்று நீ சொல்லக்கூடாது. எதையும் சாதிக்கலாம். சோதனைகளை கொடுப்பது உன்னால் எவ்வளவு தூரம் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை உணர்த்தத்தான். சோதனை கொடுப்பது நீ சோர்ந்து போவதற்கு அல்ல செல்வமே, நீ உயர பறப்பதற்குத்தான். வாழ்க்கையில் தோற்றாலும் ஜெயித்தாலும் இவ்வுலகம் உன்னை குறை கூறிக்கொண்டேதான் இருக்கும். அதில் எதுவும் சந்தேகம் இல்லை. அவர்களை திருத்த முடியாது, மாற்ற முடியாது. உன் மனசாட்சிப்படி நீ சரியான பாதையில் போய்கிட்டே இரு. முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. நீ நினைத்தது நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். தொட்டது துலங்கும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். ஜூலை மாதம் பொறுத்திரு. ஜூலை ஒன்னாம் தேதி பார், என் பிள்ளைக்கு எப்படிப்பட்ட பிரகாசமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்று. உனக்கானது கிடைக்கும் தங்கமே. நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிடு தங்கமே. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. அதை நீ புரிஞ்சு நடந்துகிட்டாத்தான் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இதைத்தான் யாருமே புரிந்து கொள்ள மாட்டேங்கிறீர்கள். கருணை உள்ளமாக இருக்க மாறிக்கிங்க. இந்த புண்ணிய பூமியில் பிறந்த அனைவருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தால் கஷ்டங்கள் இருக்கும், மன உளைச்சல்கள் இருக்கும், நஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், புலம்பல்கள் இருக்கும், ஆதங்கம் இருக்கும். அதுதானே தங்கமே வாழ்க்கை. நீ நினைக்கலாம் நமக்கு மட்டும்தான் என்று இப்படி நடக்குது என்று. மற்றவர்களுக்கு மட்டும் அப்படி இல்லை, எல் நல்லா இருக்காங்கன்னு கிடையாது, கிடையவே கிடையாது. ஒரு சிலர் வெளிக்காட்டி கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் துயரத்திற்கு முடிவு உண்டு. எந்த சூழ்நிலையிலும் உன் எண்ணங்கள் நல்லதாகவே இருக்கணும். அடுத்தவனை போட்டு பார்க்கணும், தாக்கணும், விழ வைக்கணும்னு கெட்ட எண்ணங்கள் மனதில் விசை விதைக்கக்கூடாது. ஏன்னா நீ என் பிள்ளை. உன் வாழ்வு நிச்சயமாக மேம்பட நான் செய்வேன் தங்கமே. வாழ்க்கையை எதிர்நீச்சல் அடிக்க கற்றுக்கொள். உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள். யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உடனடியாக கணிக்க முடியாது, சரியா? ஆனாலும் அதையும் தாண்டி கண்காணித்துக்கொள். நிச்சயமாக நான் சொல்வது போல் நடந்து கொண்டால் நீ சுபிட்சமாக வாழ்வாய். ஜூலை ஒன்னில் உனக்கானது உன் கையில் கிடைக்கும் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.